விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு 5 HPக்கான இன்ஸ்டாலேஷன் வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி டு புதுக்கோட்டை ரோடு, பனையூர் அப்படின்ற ஊருக்கு அருகாமையில் இந்த 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே ஒரு 2.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். முழுசுமே இந்த நிலத்தை வந்து திருத்தி இங்கே வேலி அமைச்சு அதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி அமைக்கணும், மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் இங்கே ஒரு போர்வெல் பண்ணியிருக்காங்க. இந்த போர்வெலோட ஆழம் பார்த்திங்கன்னா 600 அடி இருக்குது. நம்ம ஒரு 500 அடிக்கு 5 HP அப்படின்ற மாதிரியான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ பற்றிய விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோலார் சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம், இது புதுக்கோட்டை மாவட்டம் பனையூர், அதுக்கு அருகாமையில் 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். 500 அடி ஆழத்திற்கான 5 HP solar water pump installation. இந்த சைட்டோட வேலையை நம்ம கம்ப்ளீட் பண்ணுற நேரம் ஒரு 4:30 மணி ஆயிடுச்சு. சாயங்காலம் 4:30 மணிக்கான வாட்டர் டெலிவரி. இப்போ இருக்கிற சன்லைட்டில் 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி வந்துகிட்ருக்கு. இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட கண்ட்ரோலரில் மொபைல் ஆன் ஆஃப் ப்ரோக்ராம் இருக்குது, RMS monitoring இருக்குது, ட்ரைரன் ப்ரொடக்ஷன் இது போன்றதான வசதிகளோட தான் எங்களோட கண்ட்ரோலர் அமைப்பை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். நிறைய இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர்மட்டம் ரொம்ப குறையவே இருக்குது. ஸோ நிறைய போர்வெல்லில் பார்த்திங்கன்னா ட்ரை ரன் ஆகுது, அதாவது தண்ணி வந்து இல்லாமல் ஆயிடுது. ஒரு ப்ராஜெக்டில் ஒரு வாட்டரோட அவுட்புட் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஓடுற சூழ்நிலையெல்லாம் நிறைய போர்வெல்லில் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கான சேஃப்டி ப்ராசஸ்லாம் ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் எல்லாமே எங்களோட கண்ட்ரோலரில் அந்த வசதி இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணுறோம். இந்த இடத்துல 400 வாட்ஸ் மோனோ கிறிஸ்டல் பேனல் 13 பேனல் பயன்படுத்தி இந்த 5HP solar water pump complete பண்ணியிருக்கிறோம். எங்களோட ப்ராஜெக்டில் சோலார் பேனல்கள் 25 வருட வாரண்டியோடையும், மோட்டார் 3 வருட வாரண்டியோடையும், கண்ட்ரோலரும் 3 வருட வாரண்டியோடையும் எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது புதுக்கோட்டை மாவட்டம் 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். 500 அடி ஆழத்திலிருந்து 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் சோலார் வாட்டர் பம்ப் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட தரிசு நிலத்தை விளை நிலமாக மாற்றக்கூடியதான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் சிறந்த முறையில் அதிக உத்தரவாதத்தோடு பண்ணி கொடுக்குறோம். நன்றி.